ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين.
யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ். எனது அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹுவின் தூதரின் அருமை மனைவியான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருக்குர்ஆன் ஞானத்தில் மிகவும் தலை சிறந்தவர்களாக இருந்தாங்க. அவர்களினுடைய திருக்குர்ஆன் ஞானத்தை அப்படியே நமக்கு படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சம்பவத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மஸ்ரூக் பின் அஜ்தாஉ ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியதாவது: நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், அன்னையே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இறைவனை மெஹராஜ் விண்ணுலக பயணத்தின் போது நேரில் பார்த்தார்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நீங்கள் சொன்னதை கேட்டு என் ரோமம் சிலிர்த்து விட்டது. மூன்று விஷயங்கள் பற்றிய உண்மைகள் உங்களுக்கு எப்படி தெரியாமல் போயின? அவற்றை உங்களிடம் யார் தெரிவிக்கின்றாரோ அவர் பொய்யுரைத்து விட்டார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இறைவனை நேரில் பார்த்தார்கள் என்று உங்களிடம் யார் கூறுகிறாரோ அவர் பொய் சொல்லிவிட்டார் என்று கூறிவிட்டு பிறகு தமது கருத்திற்கு சான்றாக, லா துத்ரிகுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார் வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர். கண் பார்வைகள் அவனை எட்ட முடியாது, அவனோ அனைத்தையும் பார்க்கின்றான், அவன் நுட்பமானவனும் நன்கறிந்தவனும் ஆவான் என்னும் ஆறாவது அத்தியாயத்தில் உள்ள நூற்றி மூன்றாவது வசனத்தையும், வமா கான லி பஷரின் ஐ யுகல்லிமஹுல்லாஹு வஹியன் அவ் மின் வராஇ ஹிஜாபின் அவ் யுர்சில ரசூலன் ஃபயூஹிய பிஇத்னிஹி மா யஷா இன்னஹு அலியுன் ஹகீம். எந்த மனிதருடனும் அல்லாஹ் நேருக்கு நேர் பேசுவதில்லை. ஆயினும் வஹியின் வேத அறிவிப்பின் மூலமோ திரைக்கு அப்பால் இருந்தோ ஒரு தூதரை அனுப்பி வைத்து தன் அனுமதியின் பேரில் தான் நாடுகின்றவற்றை அறிவிக்க செய்தோ அல்லாமல் நேரடியாக பேசுவதில்லை என்னும் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனத்தையும் ஓதினார்கள். மேலும் எவர் உங்களிடம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை நடப்பவற்றையும் அறிவார்கள் என்று சொல்கிறாரோ அவரும் பொய்யே சொன்னார் என்று கூறிவிட்டு பிறகு தமது கருத்திற்கு சான்றாக, இன்னல்லாஹ இந்தஹு இல்மு ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்லின் தமூத். எந்த ஆத்மாவும் எந்த மனிதனும் நாளை என்ன சம்பாதிக்கப் போகிறான் என்பதை அறிவதில்லை என்னும் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தின் முப்பத்தி நான்காவது வசனத்தை ஓதினார்கள். மேலும் எவர் உங்களிடம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைத்து விடுமாறு பணிக்கப்பட்ட ஒன்றை மறைத்து விட்டார்கள் என்று சொன்னாரோ அவரும் பொய்யே சொன்னார் என்று கூறிவிட்டு பிறகு தமது கருத்திற்கு சான்றாக, யா அய்யுஹர் ரசூலு பல்லிகு மா உன்சில இலைக்க மிர் ரப்பிக தூதரே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது இறக்கி வைக்கப்பட்டவற்றை மக்களுக்கு எடுத்துரைத்து விடுங்கள் என்னும் ஐந்தாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனத்தை ஓதினார்கள். மாறாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே அவரது நிஜ தோற்றத்தில் இரண்டு முறை கண்டார்கள் என்று சொன்னார்கள். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்வை நேரில் கண்டார்களா அப்படின்னு. இதை கேட்ட உடனேயே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெளிவாக அதற்கு விளக்குறாங்க. இந்த இஸ்லாம் என்னக்கூடிய இந்த கண்ணியமிக்க மார்க்கத்தில் எந்த ஒரு பொய்யும் கலந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இந்த இஸ்லாத்தை அதனுடைய தூய வடிவில் அல்லாஹ்வினுடைய தூதரின் வாழ்க்கையையும் அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளையும் கொண்டு மிகவும் அழகாக விரிவாக தெளிவாக அதை விளக்கி சொல்றாங்க. இந்த அளவிற்கு அவர்கள் விளக்குவதற்கான காரணம் என்னன்னா, இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு பொய்யும் இட்டுக்கட்டப்பட்ட விஷயங்களும் கலந்துவிடக்கூடாது என்பதில் எவ்வளவு கவனமாக இருந்திருக்காங்க நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம இந்த மார்க்கத்தை இந்த அளவுக்கு நம்ம கற்று வச்சிருக்கோமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு டான் டான்னு பதில்களை சொல்லிட்டாங்க. அப்படியே வாயிலிருந்து அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் கொட்டுது. சுபஹான் அல்லாஹ். குர்ஆன் வசனங்களை அப்படியே சொல்றாங்க, சான்றுகளாக எடுத்து வைக்கிறாங்க. ஒவ்வொரு வசனத்தையும் அதற்கு சான்றாக எடுத்து வச்சு அவர்களுக்கு விளக்கி அதை சொல்லி புரிய வைக்கிறாங்க. இஸ்லாத்தை எந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதே போல நாம் கற்க வேண்டும் சகோதரிகளை, இஸ்லாத்தை கற்க ஆர்வம் காட்ட வேண்டும். ஒவ்வொரு நாளைக்கும் ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை நாம் மார்க்கத்திலிருந்து கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும். குர்ஆனை மனனம் செய்வது என்பது அப்பாற்பட்ட விஷயமாக இன்னைக்கு மாறிடுச்சு. குர்ஆனை தினமும் ஓதணும் அப்படிங்கிறதையே தினமும் சொல்ல வேண்டிய ஒரு காரியமாக இருக்குது. அதை பொருள் உணர்ந்து ஓதுங்கன்னு வேற சொல்லணும். அப்போ இதில் மனனம் செய்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து எட்டா கனி அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம யோசிக்கிறோம். அது அப்படி கிடையாது. ஒவ்வொரு முஸ்லீமிற்கும் குர்ஆனை ஓதுவதும் கடமை, அதை ஒழுங்காக அறிந்து கொள்வது, அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதும் நம்ம மீது கடமை. அதே போல் அதை மனனம் செய்ய வேண்டியதும் நம்ம மீது உள்ள கடமை. இது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தான். இவங்க மட்டும் மனனம் செஞ்சால் போதும், நம்ம செய்ய வேணாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த குர்ஆனை முழுமையாக அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதை மனனம் செய்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய வாழ்க்கையையே திறந்த புத்தகமாக எடுத்து வச்சாங்க. நிறைய ஹதீஸ்கள் அறிவிச்சாங்க. அதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு நமக்கு நபி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறு நம்முடைய கைகளில் தவழ்ந்து கொண்டு இருக்குது. அதனால அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளையும் நபி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றையும் நம்ம சரியான முறையில் கற்று அறிந்து அதை மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் நம்ம ஒவ்வொரு முஸ்லிம்களும் மீதும் இருக்கிறது. அதை உணர்ந்து மார்க்க கல்வியை ஆர்வத்தோடு கற்று அதை சரியான முறையில் வாழ்க்கையில் செயல்படுத்தி அதை பிறருக்கு எத்தி வைத்து அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாக்கியத்தை தருவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.